ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தில் எட்டாவது அதிகாரத்தில் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதல் அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை என்று சொல்லி. பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினுக்கு எல்லாவற்றுக்கும் என் அன்பு தேவ பிள்ளையே ஸ்தோத்திரத்தை செலுத்தி தேவ சமூகத்துக்குள்ளாக அவருடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கு தேவன் தம்முடைய தாசர்களை கொண்டு சொல்லுகிற வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவைகளை அப்படியே நிறைவேற்றியிருக்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், என்னுடைய தாசர்களை கொண்டு நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை அப்படியே நிறைவேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காலத்தில் நிறைவேற்றுவேன், எந்த நேரத்தில் நிறைவேற்றுவேன், என்ன காரியங்கள் என்று சொல்லி என் தாசர்களை கொண்டு நான் உங்களோடு கூட பேசினனோ அந்த காரியத்தை எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி முடிப்பேன். அந்த வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக பிள்ளைகள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்று ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே நம்பி விசுவாசித்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது என்பதற்காக தேவன் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாதே, அதனதின் காலத்திலே கர்த்தரை நான் நிவர்த்தியாய் சரியா செய்து முடிப்பேன், ஆனால் வார்த்தை மாத்திரம் ஒன்றும் தவறி போவது கிடையாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில எது தவறி போயிருக்கிறதோ எனக்கு தெரியாது, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் தவறாது. கர்த்தருடைய தாசனை கொண்டு சொன்ன வார்த்தை என் அன்பு தேவ பிள்ளை அது அப்படியே பலிக்கும், அப்படியே நடக்கும் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில நீ எதை, எந்த காரியத்தில், எந்த வாக்குத்தத்தத்தில், எந்த தீர்க்க தரிசனத்தில், எந்த வெளிப்பாடுகளிலே, எந்த விதமான தரிசனங்களிலே இன்றைக்கு தேவன் எனக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்து வாழ்கிறாயோ அதை கர்த்தர் இன்றைக்கே செய்யும் வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறியா? இன்றைக்கு அதை செய்து முடிக்க போகிறார். ஆனால் வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அவர் மாறாதவர்.
அவர் மாறாதவர். வார்த்தை ஒரு நாளும் மாறாத, ஒரு நாளும் ஒரு எழுத்து கூட அதில் மிஸ் ஆகாது. ஆனால் காலங்கள் கடந்து போகும், குறித்த காலத்தில் தரிசனம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையால் வாக்குத்தத்தம் நிறைவேறும், வார்த்தை மாறாது. அதுக்காக காத்து கொண்டிருந்த, இவ்வளோ காலம் காத்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில இனி காத்திருக்க ஆண்டவர் விட மாட்டார். இன்றைக்கே அதை செய்து முடிக்கப் போகிறார். வார்த்தை தவறாது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தாசர்களை கொண்டு நீர் விளங்கின, நீர் வாக்குத்தத்தம் பண்ணின, நீர் தரிசனத்துக்கு நீர் ஆண்டவர் வெளிப்படுத்த, நீர் ஆண்டவரை சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்று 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 கீழே விழாதபடிக்கு, தவறி போகாதபடி கர்த்தர் அதை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்த நான் செபிக்கிறேன். அது நன்மையான காரியங்கள், நன்மையாக விளங்கட்டும் ஆண்டவரே. ஒருவேளை உம்முடைய வாயிலிருந்து, உம்முடைய ஆண்டவரே அப்பா தீர்க்கதரிசியுடைய வாயிலிருந்து, ஆண்டவரே ஊழியக்காரருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் எப்படி புறப்பட்டது எனக்கு தெரியாது. கர்த்தர் அப்படி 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 அப்படியே கர்த்தர் நிறைவேற்றுவீராக. ஆண்டவரே உம்முடைய கரத்திலே முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பலத்த காரியத்தை செய்ய இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசு சுவாமி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளும் ஊழியர்களை கர்த்தர் ஆண்டவரை ஒவ்வொருவரையும் மோசேயை போல கர்த்தர் எடுத்து பயன்படுத்த இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன்னு சொன்னாலும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.